எதுக்கும் கவலைப்படாதீங்க. ஒரு பாட்டி என்கிட்ட சொல்லிச்சு, இந்த உலகத்தை விட்டு கடந்து போயிடுச்சு, நம்ம சபையில் தான் ஞானஸ்நானம் கொடுத்தோம். அவங்க பிள்ளைகள் எல்லாம் அவங்களுக்கு எப்படி ஒரு 80-85 வயசு இருக்கும். அவங்க பிள்ளைங்களா ரட்சிக்கப்படலை. அவங்க ஞானஸ்நானம் எடுக்கும்போது ஒரு காரியத்தை சொன்னாங்க, நான் ஞானஸ்நானம் எடுத்துட்டேன்னா என்னுடைய அடக்க ஆராதனை யார் பண்ணுவாங்க, எப்படி பண்ணுவாங்க? நாங்கள் சொன்னோம், சரீரத்துக்கு தான் மரணம் இருக்கிறது, ஆவி கிடையாது. மரித்தோரை மரித்தோரை அடக்கம் பண்ணட்டும் என்று அந்த வாழைமை கிட்ட ஆண்டவர் சொல்றாரு. நீ அது போயிட்டு வாப்பா கூட சொல்லல, மரித்தோரை மரித்தோரை அடக்கம் பண்ணட்டும், நீ எனக்கு பின்னாடி வா. அடக்க ஆராதனை ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கல ஆண்டவரே. உங்க சரீரத்தை எப்படியான போட்டோம், உங்களுடைய ஆவியை பரலோகம் போதா, நித்திய ஜீவனை பெற்றுக் கொள்கிறதா? அதனால அவங்களுக்கு இவங்க காரணம், அவங்க காரணம், என் பிள்ளைங்க என்ன சொல்லுவாங்க, என் கணவர் என்ன சொல்லுவாரு, ஆமா என்னுடைய ரட்சிக்கப்படாத பிள்ளைகள் என்ன சொல்லுவாங்க என்று பக்கத்து வீட்டுல என்ன சொல்லுவாங்க, எதிர்த்து வீட்டுல என்ன சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு நீங்க எதுவுமே நினைக்காதீங்க. நீங்க முழு நிச்சயமாக முழு இருதயத்தோடு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்க விசுவாசித்தால் நீங்கள் இன்னைக்கு ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ள முடியும்.